இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நகை வாங்க வந்த மஞ்சள் சட்டை, கறார் காட்டிய கடை ஊழியர்கள். இதோ ஏடிஎம் போயிட்டு வந்துடுறேனே. வெளியான திட்டமிட்ட கொள்ளை. சிசிடிவியில் சிக்கிய சிவப்பு தொப்பி. Vellore மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் பிரபல நகைக்கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பொதுமக்களின் நம்பிக்கையை பெற்ற நகைக்கடையாக திகழ்வதால் எப்போதும் அந்த கடையில் கூட்டம் அலைமோதும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜூன் ஐந்தாம் தேதி கடை வழக்கம் போல பரபரப்பாக இயங்கியது. கடையில் வேலை பார்க்கும் ஊழியர்களும் வாடிக்கையாளர்களுக்கு நகைகளை காண்பித்துக் கொண்டிருந்துள்ளனர். நேரம் பிற்பகல் ஒரு மணியை கடந்த பிறகு சிவப்பு நிற தொப்பி, மஞ்சள் நிற சட்டை அணிந்த நபர் ஒருவர் நகைக்கடைக்குள் நுழைந்துள்ளார். அவரை வரவேற்ற நகைக்கடை ஊழியர்கள் என்ன நகை வேண்டும் என கேட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்த அந்த நபர் தனக்கு மோதிரம், பிரேஸ்லெட், செயின் உள்ளிட்ட நகைகளை காண்பிக்குமாறு கூறியுள்ளார். உடனே ஊழியர்களும் அந்த நபர் கேட்ட நகைகளை எடுத்து காண்பித்துள்ளனர். இதையடுத்து நகைகளின் விலையை கேட்டு தெரிந்து கொண்ட அந்த நபர் தன்னிடம் போதுமான பணமில்லை என்று கூறியுள்ளார். அதனால் அருகிலுள்ள ஏடிஎம் மையத்திலிருந்து பணத்தை எடுத்து வருகிறேன் என சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளார். ஆனால் அதற்கு முன்பு நகைக்கடையில் பணம் செலுத்தும் இடத்தில் இருந்த நகைகளை கையில் எடுத்து பார்வையிட்ட பிறகு அங்கிருந்து அந்த நபர் சென்றுள்ளார். அதன் பிறகு நீண்ட நேரமாகியும் அந்த நபர் மீண்டும் கடைக்கு திரும்ப வரவில்லை என சொல்லப்படுகிறது. இதையடுத்து நகைக்கடை ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் நகையை விற்பனை செய்துள்ளனர். பின்னர் வழக்கம் போல கடையின் நகைகளை மதிப்பீடு செய்து பார்த்துள்ளனர். அதில்தான் கடையில் நடந்த கொள்ளை சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. கடையிலிருந்த நகைகளை மதிப்பீடு செய்யும் போது இரண்டரை சவரன் செயின் காணாமல் போயிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஊழியர்களிடம் விசாரணை நடத்திய நகைக்கடை நிர்வாகத்தினர் பின்னர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மதியம் ஒரு மணியளவில் வந்து நகை விலையை விசாரித்து சென்ற சிவப்பு நிற தொப்பி, மஞ்சள் நிற சட்டை அணிந்த நபர் இரண்டரை சவரன் செயினை திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நகைக்கடையின் நிர்வாகத்தினர் சற்றும் தாமதிக்காமல் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளுடன் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வைத்து நகைக்கடையில் நகை வாங்குவது போல நாடகமாடி இரண்டரை சவரன் செயினை திருடிச் சென்ற நபரை தேடி வருகின்றனர். Vellore மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டையில் உள்ள பிரபல நகைக்கடையில் நகை வாங்குவது போல நடித்து இரண்டரை சவரன் செயினை மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.